மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசம் அத்தனையும் சொல்லி வருகின்றேன். Maayan Mayam Maayan மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தும் நல்ல முறையில் அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான் இந்த மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவது. அந்த வகையில் மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் பெற வேண்டுமானால் ஆறுதல், அந்த ஆறுதலை தரக்கூடியது எத்தனையோ விதமாக இருந்தாலும் கூட இந்த மனித மனம் இரண்டு இடத்தை நாடும். ஒன்று ஜோதிடம், இல்லது அது சார்ந்த ஆலயம் இறைவன். அந்த வகையில் இறைவனும் ஜோதிடமும் சிவனுடைய இரண்டு கண்கள் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ஜோதிடத்துல நவ கிரகங்கள் இருந்தாலும் கூட பத்தாவதா ஒன்று இருக்கும். கண்ணுக்கு தெரியாத ஒரு கிரகம், கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போன்ற இடங்களை பார்த்தீங்கன்னா இவனை பற்றி அதிகமாக ஜாதகத்தில் குறிப்பிடுறதில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா கேரளா போன்ற மலையத்துவ தேசத்துல இவனை கண்டிப்பாக குறிப்பிடுவார்கள். அங்கு அவனை மாந்தி என்பார்கள், இங்கு குளிகன் என்பார்கள். குளிகன் வளர்க்கக்கூடியவன், நன்மையாயினும் தீமையாயினும் சரியான நேரத்தில் நாம் சரியான முறையில் பயன்படுத்தினால் இந்த காலத்தை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோமோ அப்படி தரக்கூடிய மாந்தி சனி பகவான். சூரியனுடைய புத்திரன், சூரியன் சுதன் சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் எனக்கு ஒரு தெய்வம் தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடுமையாக பாதசனியாலும் கடுமையாக ஜென்மசனியினாலும் பாதிக்கப்பட்ட பொழுது ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும், அந்த ஆலயம் சனி பகவானுக்கான ஆலயம் அமைக்க வேண்டும் என்று விதியோ வினையோ என்னை தூண்டியது. அப்படிதான் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த அகூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோரமங்கலம் இடத்துல அடர்ந்த வனம், வனத்துக்கு கீழே ஒரு மலை, மலைக்கு கீழே இந்த பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் உண்மையிலே சொல்றங்க, சனி பகவானுடைய பாதிப்புகள் கிடையாதுங்க. நாம் செய்த வினைக்கேற்ற விளைவை தான் அவர் தருவார். 7 தலைமுறையில் செய்த பாவங்களாக இருந்தாலும் கூட அவன் நம்மை கண்டிப்பாக பாதிப்பான். நீண்ட காலம் என்னுடைய பிடியில் இருப்போம். மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒரு வருடம், 1.5 வருடம், ஒரு மாதம், 45 நாட்களாக இருந்தாலும் கூட இவன் ஒருவனே 2.5 வருட காலம் அவனுடைய ஆட்சியில அவனுடைய வலையில செய்த வினைக்கேற்ற விளைவை தரக்கூடியவன். என் மனசுல ஒரு சின்ன சந்தேகம். காரணம், சொர்க்கலோகம் நரகலோகம் எல்லாம் எங்கேயும் இல்லைங்க. வாழ்கின்ற காலத்திலே சொர்க்கமும் நரகமும் இருக்கின்றது. வேறு இன்னொரு உலகம் எல்லாம் இல்லை. அந்த இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா சூரியனுடைய புதல்வன் சனி, இன்னொருவன் பாத்தீங்கன்னா யமன் என்று சொல்வார்கள். இந்த சூரியனுடைய புதல்வனாகிய சனியும் இவனும் இரண்டு பேருமே தர்ம தேவதைகள். இவன் தர்மத்திற்கான பலனை தரக்கூடியவன், அந்த பலனுக்கேற்ற விளைவை தரக்கூடியவன் யமன். அந்த வகையில பார்க்கும்போது என் கண்முன் சனி வேற யமன் வேற என்று தெரியவில்லை. அந்த சூரியனுடைய புத்திரனாகிய சனியும் யமனும் ஒன்றே. அதாவது பார்த்தீங்கன்னா அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, ஏழரை சனி என்பதை விட நாக்கில் கூட சிலருக்கு சனி இருக்கும். ஆக அந்த சனி பகவானுடைய விளைவு என்றோ எப்பொழுதோ நாம் இழைத்த வினைக்கேற்ற விளைவை இன்று அனுபவிக்கின்றோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கோவலன் கதையாக இருந்தாலும் கூட, மனுநீதி சோழனுடைய கதையாக இருந்தாலும் கூட வினைக்கேற்ற விளைவு தான். அந்த விளைவை மன்னனாயினும் இறைவனாயினும் இந்திரனாயினும் சந்திரனாயினும் சராசரி மனிதனாயினும் தப்பிக்க முடியாது. சிலரெல்லாம் சனி பகவானை மிக கடுமையான வார்த்தைகளால் பேசுவார்கள். அதை பற்றியெல்லாம் இல்லை, அது ஒரு தர்மம், தர்மத்தினுடைய தேவதை. இந்த தர்ம தேவதையாகிய சனி பகவானுடைய பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். 2024 சனியினுடைய பார்வை, என்னுடைய பார்வை வந்து பலம் வாய்ந்தது, அற்புதமான எல்லோருக்கும் எல்லா பார்வை இருந்தாலும் பாவம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவன் நமக்கு கடுமையான தண்டனை தருகின்றான் என்றால் அவருடைய நிகழ்வு நடந்து மனைவியினுடைய சாபம் தான். அவருடைய மனைவியை கொடுத்த சாபம். அன்பாக ஒரு ஆண்மதுவு வேண்டும் என்று சனி பகவானை அவர் நெருங்குகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எப்பவும் சிவ சிந்தனையில் இருக்கக்கூடியவன். நம்ம சிவாயா ஓ இந்த பஞ்சாட்சர சிந்தனையிலேயே இருக்கக்கூடிய, அதனால் தானே அந்த சனிக்கு சனீஸ்வரன் என்ற பட்டம் கிடைத்தது. அவன் தியானத்தில் இருக்கும் பொழுது, அவனை நெருங்கும் பொழுது அதனால கோபம் ஆகிவிடுகின்றான். அதன் காரணமாக தன் ஏதோ ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் தன் ஏதோ ஒரு நிலையை நோக்கி நகரும் போது அது கிடைக்கவிட்டால் அவள் ரௌத்ரியாக மாறிவிடுவார். அவர் சொல்கின்றார், உன்னை எவ்வளவு ஆசை ஆசையாக நெருங்கினேன், உன் கண்களில் ஏன் இவ்வளவு கோபம், இவ்வளவு ஏன் ஆத்திரம், இவ்வளவு ஏன் வன்முறை, இனி உன் பார்வை இவர் மீது பட்டாலும் அவர் கடுமையான பாதிப்புகளை அடைவார், அழிந்து ஒழிந்து போவார், எல்லாம் இழந்து நடுக்கதையில் இருப்பார் என்று சபித்து விடுகின்றார். கலங்கி போகின்றார் சனீஸ்வர பகவான். சிவனே, உன்னை நினைத்து நான் தியானத்தில் இருக்க எனக்கு சாபமா, அதுவும் என் மனைவியின் மூலமா என்று இன்றைக்கே பார்த்தீங்கன்னா சனி பகவானை நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது என்று சொல்வார்கள். சனியின் பார்வை சற்று சார்ந்த முறையில் தான் இருக்கும். ஆனால் திருத்தணியில நான் பாத சனீஸ்வரர் என்று ஒரு ஆலயம் அமைத்தேன் அல்லவா, அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை நீங்கள் பார்க்கலாம், வணங்கலாம். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு உச்சி முதல் பாதம் வரை அபிஷேகம். காரணம், சிவபக்தனாக இருக்கின்றார். ஒரு கொடிய நஞ்சுள்ள பாம்பு கூட தரையில் வந்தால் அடித்து ஒழித்து விடுகின்றோம். ஆனால் அதே சர்ப்பம் சிவனின் கழுத்திலே இருக்கும் பொழுது வணங்குகின்றோம். அந்த மாதிரி தான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சிவ சிந்தனையில் இருக்கின்றான். வலது கையிலே சிவலிங்கம், இடது கையிலே வில்லம்பு. அந்த வகையில விஷ்ணு சிவ அம்சமாகத்தான் அந்த ஆலயத்திலே நின்ற திருக்கோலத்தில் இருக்கின்றார். நான் சொன்னேன் அல்லவா, அந்த ஆலயத்திற்கு ஒரு முறை செல்லுங்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்களும் தங்கள் குடும்பத்தோடு போக வேண்டும். காரணம் என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகி விட்டார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 7, 10 அந்த பார்வை, அவர் பார்வைப்படுகின்ற இத்தனை பேருமே படாத பாடுபடுவார்கள் என்பது உண்மைதானே. அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் கும்பத்தில் இருந்து அவர் பார்க்கின்ற பார்வை பார்த்தீங்கன்னா மூணாவதாக மேஷம், ஏழாவது 3 4 5 6, ஏழாவதாக சிம்மம், 8 9 10வதாக விருச்சிகத்தை பார்க்கின்றார். படாத பாடுபட்டு விட்டோம், கலங்கித்தான் போய்விட்டோம், கண்ணீர் தான் சிந்திவிட்டோம், ஒரு அனாதை போன்ற ஒரு நிலையில் தான் வாழ்ந்து விட்டோம். 2025 சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுகின்றார். அப்போ மீனத்திலிருந்து மூணாவது பார்வை எதை பார்க்கின்றார் என்றால், மூணாவதிலிருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 ரிஷபத்தை பார்க்கின்றார், 4 5 6 7 கன்னியை பார்க்கின்றார், 8 9 10 தனுசுவை பார்க்கின்றார். ஆக இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லா பாதிப்பும் வந்துடாதீங்க. சரியான ஒரு காலத்துல சரியான முறையில நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டாம். சனியின் பார்வையில் தப்ப முடியாது. சட்டத்தின் பிடியிலிருந்து கூட சூழ்நிலை காரணமாக தப்பித்து விடுவார்கள். ஆனால் சனியினுடைய பார்வையிலிருந்து தப்பவே முடியாது. இவர் ஒரு நீதிமான். நீதிமான் என்று சொல்வதை விட இவன் தருகின்ற அந்த நீதியைத்தான் யமனாகிய யமபெருமான் தக்க தண்டனையாக வழங்குகின்றார். அப்ப பாத்தீங்கன்னா 2024 நான் சொன்னேன் அல்லவா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராசி, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி இருப்பவர்களால் விடுபட்டு விடுவார்கள். கவலையே பட வேண்டாம். கும்பம், மீனம் இவர்களெல்லாம் நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொல்ற ரகசியத்தை மட்டும் ஏதோ ஒரு ஜோதிடம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. அனுபவம் மட்டுமல்ல, என் அன்னை கருணவி சாஸ்திரி சொல்லுகின்ற வார்த்தையை வைத்து நான் சொல்கின்றேன். ஆக 2025 மீனத்துக்கு வருகின்ற சனி பகவானுடைய பார்வை மேஷம் மதம் 3 இதுக்கு படுதுங்க. அதாவது ரிஷபம் 3 7 10 இந்த மூன்றின் மீது படும்போது அந்த 3 இடத்துக்குரியவர் சற்று கவனமா இருங்க. தவறான மனிதர்கள் பழக்க வழக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை ராகுவும் கேதுவும் உருவாக்குவார்கள். அதிக அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற சூழ்நிலை விதியோ வினையோ வரும். எப்பொழுதோ செய்த சாபத்திற்கு நாமே நீ செஞ்சுக்கலாம். பிறகு யாரோ ஏமாற்றலாம், துரோகம் செய்யலாம், அவர்கள் மனம் வேதனைப்படும்படி நடந்திருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம நல்லா இருக்கலாம். யாரு கூடயும் கெடுக்கவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை, யாருக்கும் துரோகம் செய்யவில்லை, நான் ஏன் இவளை வேதனைப்படுகின்றேன் என்றெல்லாம் கலங்கிய உணர்வு என்றோ செய்தது அது இன்று விடுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது கவனமாக இருந்து விட்டார், இறைவனை சார்ந்து இருந்து விட்டார், இறைவன் பாதத்தை பிடித்து விட்டால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. 2024 3 7 10, அதே நேரத்தில் 2025 அதே 3 7 10, அதாவது கும்பத்தில் இருந்து அவர் பார்வையை பார்த்தவர் அடுத்தது மீனத்திலிருந்து பார்க்க போகிறார். கவனமா இருங்க, நிதானமா இருங்க. நல்ல தசாபுக்தியும் இறைவருளும் குருவருளும் நமக்கு தொடருமானால் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். அந்த வகையில பார்க்கும்போது நமச்சிவாய நமச்சிவாயா ஓம் நம சிவாய. ஒரே ஒரு முறை நான் சொல்லுகின்ற ஒரு ஆலயம், இந்த ஆலயம் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, சொல்லவும் முடியாது, அனுபவித்ததுதான் தெரியும். என்னுடைய நண்பர் ஒருவர் அவருடைய பிறப்பிலிருந்து வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான பாதிப்புகளை சந்தித்தார். என்ன விதமான பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி, பாத சனி, கண்ட சனி, இந்த 3 சனியும் அவர் வாழ்வில் சந்தித்து விட்டார்.
ஆனாலும் கூட அவர் நிம்மதியாக இருந்தது காரணம் அவரை வழிநடத்திய குரு ஒரு அற்புதமான ஜோதிடர். அதை நான் சொல்ற இடத்தை மட்டும் கவனமா ஒரே ஒரு முறை இந்த 2025க்குள்ள நீங்க சென்று தரிசிக்க வேண்டும். ஒரு இடம்தான் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இன்னொரு ஆலயம் சனியினுடைய புதல்வன் என்று சொல்லக்கூடிய யமன், யமனுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு. மிகவும் சின்ன கோயில் தான். மூர்த்தி சிறிதாயினும் கீர்த்தி திருப்பூர். திருப்பூர் பக்கத்துல அருள்புரம், திருப்பூர் பக்கத்துல அருள்புரம்னு ஒரு இடத்துல இறங்கிக்கணும். அங்கிருந்து யமராயன் கோயில்னு யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. உள்ள நுழையும் போதே மேலி சிலிர்த்து விடும், கண்கள் கலங்கி விடும், ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு இடத்திற்கு வந்தது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். 7 தலைமுறை செய்த பாவங்கள் எல்லாம் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த யமராயன் கோவில். என் நண்பர் ஒருவர் அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில எல்லாம் இழந்து நடுத்தெருவில் நின்ற பொழுது, மனைவியும் விலகிய பொழுது, பிள்ளைகளும் உதறிய பொழுது இன்று இழந்ததை திரும்ப பெற்று உயர்ந்த ஒரு உன்னதமான நிலையில் அமைக்கின்றார். அந்த ஆலயம்தான் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருள்புரம் என்கிற இடம். திருப்பூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அருள்புரம் கேட்டால் சொல்லுவாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நகர்ந்து போனீங்கன்னா யமராயன், யமனுக்கென்று உள்ள ஒரு அற்புதமான கோயில். சின்னதாக இருக்குங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு மரங்கள் சூழ்ந்த ஒரு இடம். அந்த கோயிலுக்குள்ள நுழைந்து பாருங்கள், 1000 கோட்டை கோபுரங்கள் உள்ள கோயில்களில் கிடைக்காத ஒரு அமைதி, ஒரு பயம் இந்த ஆலயத்துல பயமற்று போகும். ஒரு முறை இந்த 2024 2025 இந்த இடைப்பற்ற சனி பகவானுடைய 3 பார்வை, இந்த 3 பார்வையினுடைய பாதிப்புகளை தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால், நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ வேண்டுமானால், சனி பகவானின் அருளை பெற வேண்டுமானால், கர்மாவை வெல்ல வேண்டுமானால் ஒரு முறை சென்று நீங்கள் நிற்க வேண்டிய இடம் இந்த யமராயன் கோவில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.